நந்தினி, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
என்ன மாமா, இப்போ தானே குளிக்க வந்திருக்கேன், அதுக்குள்ளே கூப்பிட்டுட்டே இருந்தா எப்படி?
இப்போதான் மோனியா, சீக்கிரம் வா. அங்கே தேனு வெயிட் பண்ணிட்டு இருக்கா, கால் பண்ணிட்டே இருக்கா. வா சீக்கிரம்.
ஓஹோ அப்படியா, அப்போ நான் வரமாட்டேன், இருங்க.
வர மாட்டியா? அப்ப இங்கே இரு, நான் போறப்பா. நான் போய் இப்போ சாப்பிட்டு வரட்டா? நீ கிளம்பிரு, வந்து கூட்டு போறேன்.
ரூமை விட்டு நீங்கள் வெளியே போங்க முதல்ல, அதுக்கப்புறம் இருக்குது.
என்ன பாடுபடுத்துற பாரு, மிரட்டுற பாரு. இவளுக்கெல்லாம் கொஞ்சம் இடம் கொடுத்தா எப்படி மிரட்டுறா பாரு. பழைய துறையா இருந்தால் இவன் சரி வருவான்னு நினைக்கப்பான். ட்ரெஸ் எடுத்துட்டு போலையா மாத்துறதுக்கு? நைட்டி போட்டு வந்துருக்க.
ரொம்ப அவசரமாக உங்களுக்கு போங்க. அப்போ நைட்டு இல்லாமல் ட்ரெஸ்ஸை உள்ளே கொண்டுட்டு போய் மாத்தினா ஈரமாகாது. நீங்களும் ட்ரெஸ்ஸை வெளியே வந்து தானே போட்டியே? ஆ அப்புறம் என்னங்க, ஏ காலையில் வச்சு இப்படி கத்திட்டு இருக்கியே?
கத்திட்டு இருக்காவளா? மணி எத்தனை? வயிறு பசிக்காத மனுஷனுக்கு.
வயிறு ஃபஸ்ட்டாக போய் சாப்பிட வேண்டியதானே? அக்கா பாவிலாம் இருக்காங்கல்ல, ஃப்ரீயாக இருக்கா, வச்சு தருவாளா, போக வேண்டியதானே? இங்கே நின்று கூப்பிட்டுட்டே இருக்கீங்க. சரி இப்போ வாங்க, நான் வச்சு தரேன், சாப்பிடுங்க. நான் இதுக்குள்ளே கிளம்பிட்டு வரேன்.
நீ சமைச்சதை சாப்பிட வேணாம், இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வெளுத்து போட பார்த்துக்கா. வா, நான் தேனு கூட சாப்பிட போகிறேன், வா. உனக்காக இவ்வளோ நாள் நான் தேனு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை. இன்னையிலேருந்து நாளைக்கு வரைக்கும் தேனு கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். வா.
அப்போ போக வேண்டியதானே? அப்போ எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டு இருக்கிய? போங்க.
போவா போ, கோவிட மாட்டியா?
நான் எதுக்கு கோவப்பட போகிறேன்? போக வேண்டியதானே. போன அப்புறம் இங்கே ரூமுக்குள்ளே கால் எடுத்து வச்சிங்க.
அப்புறம் ரூமுக்குள்ளே காலை எடுத்து வைக்கக்கூடாது. போமா, நேரம் ஆகுது, கிளம்பிட்டு வா.
சரி இல்லை, காலையிலேருந்து நீங்கள் தெரியல என்ன பண்ண போகிறீங்கன்னு, போய் தான் பார்த்துக்கிட்டுறேன்.
சரி கிளம்பு, நின்றுட்டே இருக்க, கிளம்பு.
காலையில் வச்சு ஒரே ஆட்டமாக தான் இருக்குது எந்திரிச்ச நேரத்துலேருந்து, எதுக்குன்னு தெரில.
அதான் உனக்கு கல்யாணம் பண்ணியாச்சுல, இனிமேல் தேனு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதான், கரெக்ட் பண்ண வேண்டியதான் உங்களை.
காது கேட்கலையா எனக்கு? திருப்பி சொல்லுங்கள்.
கிளம்பி வேற போறியா இல்லையா? வா.
இது சரியில்லை சொல்லிட்டேன். நீங்கள் பழைய மாமாவாக இருங்க, அப்புறம் தான் நான் வருவேன்.
நானும் இப்போ அதான் நினைக்கேன், நீ பழைய துறையாக இருந்தால் தான் கிளம்பி வருவேன்னு நினைக்கேன். எவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நின்றுட்டு இருக்க. பேசாம தேனையே கரெக்ட் பண்ணியிருக்கலாம் ஒன்னா கரெக்ட் பண்ணதுக்கு.
என்னது கேட்கல? இருங்க.
தெரியும் வாழ்க்கை தெரியும், முள்ளாத வீடு.
அப்படி சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? சொல்லுங்கள்.
சொன்னதுல தப்பே இல்லை. என்ன செட்டப் பண்ணத நீ?
என்ன நீங்களே கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு நினப்பு என்ன? நான் தான் உங்களை லவ் பண்ணியிருக்கேன், நீங்கள் என்ன கரெக்ட் பண்ணல, அதை நினச்சிக்கோங்க.
மெண்டலு, நீ லவ் பண்ணுறது எத்தனை வருஷம்? நான் அதுக்கு முட்டே உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டேனா இல்லையா? ம், நான் அப்படி இருக்கவே தானே நீ என்ன சுற்றி வந்த?
இல்லைன்னா எப்படி என்ன தேடி வந்திருப்பேன்? ம், தேடி வர வச்சேனா? என் தங்கச்சி பிரியால மாதிரி வாங்கிட்டு நான் நடந்திருந்தேன்னா நீ எப்படி வந்திருப்ப என்கிட்ட? ம், நீ ரொம்ப கெட்ட பிள்ளைய மாறிட்டேன்னு தெரியும். கையெல்லாம் வைக்க மேலே.
நீங்கள் பேசின வார்த்தை அப்படி. ஏக்கு எப்படி பேசுறீங்க?
அப்புறம் எதுக்கு மாமன் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன்? ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
நினப்பு தான் நல்லா இருங்க. இப்போமே நான் சொல்லி கொடுத்துருப்பேன் எங்கள் அம்மாட்ட. மாமா நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்களா? நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சும்மா கிண்டல் பண்ணேன், நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்கலான்னு. கோவப்படுதே இல்லைன்னு பார்த்தேன். கோவப்பட மாட்டேக்கே, பரவாயில்லையே.
ஏன்னு சொல்லுங்கள்.
ஏன் அதை பற்றி பேசினாலும் உனக்கு கோவம் வரும். இப்போ ஏன் கோவப்பட மாட்டேக்க?
அதுவா இவ்வளோ நாளாக டவுட்லேயே இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லைல்ல மாமா. நீங்கள் ஏன் மாமா ஆயிட்டீங்களா? பிறகு என்ன கவலை எனக்கு? அதான் நான் நீங்கள் எப்படி இருந்தீங்க? நீங்கள் இப்போ எப்படி பேசுறீங்க?
அதுவா, அது சரி, உங்களை கரெக்ட் பண்ண வர வழி இல்லைல்ல, நல்லபடியாக நடிக்க வேண்டியதாக போச்சு.
அப்போது நீங்கள் மும்பையிலே இப்படி தான் இருந்திருக்கீங்க, சேட்டை பண்ணிட்டு சைட் அடிச்சிருக்கீங்க எல்லாத்தையும்.
என்ன, நானும் மனுஷன் தானே, நானும் பையன் தானே, இப்போ எனக்கும் இருக்கும்ல சேட்டைகள்.
அப்படியெல்லாம் பண்ணாதே மாமா. என்ன தவிர யாரையும் பார்க்கவே பார்க்காது. அது எப்படி பார்க்கும்? பார்க்காத.
பார்க்காதா? கன்ஃபார்மாக தெரியுமா?
தெரியுமே, என் மாமா பற்றி எனக்கு நல்லா தெரியும்.
தெரிஞ்சா சரிதான். நான் அப்படி பார்க்குறதா இருந்தால் உங்களுக்காக ஏன் வெயிட் பண்ணுறாங்க? ம்,
ஏன் மாமா
ஆ மாமா தான் நம்புனா சரிதான்.
ஏன் மாமா மேலே நான் சந்தேகப்படுவேனே? படவே மாட்டேன், படவே கூடாது தெரியுமா?
தெரியாது. தேனு வெயிட்டிங், வரீங்களா இல்லையா?
இப்போ நான் என் பழைய மாமாவை பார்த்தா தான் வருவேன்னு சொல்லியிருக்கேன். என் கூட எங்கள் வீட்டுக்கு என் மாமா தான் வரணும். நீங்களும் எனக்கு வேண்டாம், நீங்களும் வராதிங்க சொல்லியாச்சு.
அப்படி வந்து தேனு கூட என்ஜாய் பண்ணவே முடியாது.
அதுக்கு தான் வர சொல்லுதேன். அப்படி வாங்க.
நான் அப்படியே வாரேன், ஆனால் என்ஜாய் பண்ணுவேன் சரியா? தேனு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் சொல்லியாச்சுப்பா.
அப்படியா? அப்போ நான் என்ன பண்ணேன்?
நீ மாமாட்ட உட்காந்து பேசு, இல்லைன்னா மகேஷை கூட்டு போமா, இல்லைன்னா அத்தைட்ட உட்காந்து பேசு.
சரி வாங்க, என்ஜாய் பண்ணிக்கோங்க வாங்க.
பர்மிஷன்லாம் கேட்க வேண்டியது இருக்குப்பா. என்ன செய்ய, நீ என்கிட்ட கேட்கறத விட்டுட்டு நான் இப்போ உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
உங்களை யார் கேட்க சொன்னா? நான் உங்களை என்ன சொன்னேன்? ஏன் மாமாவை இருங்கன்னு தான் சொல்லுதேன். ஏன் இருக்க மாட்டேங்க? இருங்க.
என்ன பண்ண, இவ்வளோ நாள் தான் பயந்துட்டே இருந்தாங்க எனக்காக எல்லாம் பண்ணிக்கிட்டு. இனிமேயாச்சும் கொஞ்சம் ஃப்ரீயாக விடலான்னு பார்த்தேன். அதில் உங்களுக்கு விருப்பம் இல்லை போலையே.
விருப்பம் இல்லையா? என்ன செய்ய? எனக்கு அப்படி இருந்தால் தான் பிடிக்கும் என் மாமாட்ட.
சரி, மேடம்க்கு அதான் பிடிக்கும்னா ஓகே, அப்படியே இருந்துக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஃப்ரீயாக இருக்கணும் சரியா? எது வேணாலும் சொல்லணும்னு சொல்லியாச்சு. சரி, எப்படியே நின்று பேசிகிட்டு இருக்க போகிறீங்களா எப்படி? மாமாக்கு வயிறு பசிக்கு.
என் மாமாவுக்கு வயிறு பசிக்கா? ஒரு 2 நிமிஷம் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். நீங்கள் வெளியே இருங்க போங்க.
வேண்டாம், இங்கே இருக்கேன், சீக்கிரம் மாற்றுங்க. இங்கே இருந்தால் தான் நீங்கள் சீக்கிரம் கிளம்புவீங்க. வெளியே போனீங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக வருவீங்க.
இல்லை இல்லை, சீக்கிரம் கிளம்பி வந்துடுவேன். மாமாவுக்கு வயிறு பசிக்கலாம்.
வேண்டாம், நான் இங்கே நிற்க, மாற்றிட்டு வாங்க போங்க.
சரி வெயிட் பண்ணுங்க. மாமா
கிளம்பிட்டீங்களா? போம்மா. என்னாச்சு, சுடிதார் போட்டீங்க?
மாமா எப்போதும் சேரி கேட்டால் எரிச்சலாக இருக்கு மாமா. நாம வீட்டுக்கு தானே போகிறோம்.
சரி, உனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை போட்டுக்கோ, சரியா?
அப்படியா? எது வசதி இருக்கிறத போட்டுக்கிடவா? ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிடவா?
வெளுத்து போட பார்த்துக்கா. சாரி கட்டு வரியா இல்லை சுடிதார் போட்டு வரியா? ரெண்டுல ஏதாச்சும் முடிவு பண்ணு.
அதானே பழைய மாமா உள்ளதானே இருக்குது, வேற என்ன? வாங்க. சரி, பழைய மாமா தான் வரணும் சொல்லியாச்சு.
வர மாட்டேன் போ.
அப்போ நான் வர மாட்டேன், போங்க.
நந்தினி, நந்தினி வா.
இதுதான் என் மாமா. எப்படி கூப்பிடுதீங்க? ஒரு உரிமையாக மிரட்டலாம்.
வான்னு சொன்னேன், வா.
ஓ மாமா.
ஏய், என்னடா எல்லாரும் இங்கே நிக்கல இருக்கு?
அதான் நீங்கள் மாறி வீட்டு போறீங்களா? எனக்கு கல்யாணம் முடிஞ்சு அதான் உங்களை வழி அனுப்பி வைக்கலான்னு இருக்கும்.
நான் என்ன ஃபாரினமா போகிறேன் இல்லை வேற எந்த ஊருக்கும் போகிறேனா? இன்னும் இருக்கு ரெண்டு பேரும் தள்ளி தான் இருக்கு. இதுக்காமா? புது மாப்பிள்ளடா, அதான் வழி அனுப்பி வைக்கும். எதுக்கு இந்த வேண்டாம் வேலை? ஆ, எதுக்குடா பரமையா? வயிறு எரியுதுடா உங்க ரெண்டு ஏரியும் நினைச்சா. டென்ஷன் படுத்தாத, போ பேசாம. ரவி, ஃப்ரிட்ஜில் ஜில்லுன்னு ஏதாச்சும் இருக்கான்னு பாருமா, கூலுங்க. இன்னும் ஐஸ் கட்டியாட்டி எடுத்துக்கொண்டு கொடு பாலுக்கு.
ஏன் மச்சான்?
டேய், அதுவும் அவன் தான் எடுத்துடணுமாடா, உன்னை வெளுக்க போற ஓடிரு. சரி சரி, ரொம்ப காண்டாவாத, இரு பேசாம. என்னன்னா வா பிறகு. வருவோம்டா, கண்டிப்பாக வருவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு வாரோம். சரி சரி, வாங்க, வந்து சேருங்க.
தம்பி பஜாருக்கு போயிட்டு வீட்டுக்கு போறீங்களாம்மா?
ஏமா கடைக்கு எதுக்கு?
கல்யாணம் முடிஞ்சு மொத மொத போகிறலாமா மாமா வீட்டுக்கு? வெறும் கையோடய போவேன். போ, நிறைய பண்டம் வாங்கிட்டு போ.
அப்போ நேரத்தே சொல்லியிருக்கலாம்ல, நிறைய வாங்கிட்டு வந்து வச்சிருக்கலாம்ல. ஏம்மா அப்போ காலையிலே சொல்லியிருக்கலாம்ல, நானும் இவனும் போய் வாங்கிட்டு வந்திருப்போம்லாமா. இப்போ சொல்லுதீங்க அவன் போகும்போது.
நினச்சிட்டு தான் இருந்தேன், மறந்துட்டேன் அதுக்குள்ள வேலையில்.
சரி, அப்போ நாங்கள் போய் வாங்கிட்டு வரட்டுமாடா? வாங்கிட்டு வந்த பிறகு போறியா? நந்தினி, நம்ம போய் வாங்கிட்டு போகணுமா இல்லை அவங்க அண்ணன் வாங்கிட்டு வரட்டுமா? அதுக்கப்புறம் போவோம். என்ன செய்யணும்?
வேண்டாம் மாமா, நம்மளே போய் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகணும்.
சரிடா, இங்கே அலையாண்டா இருங்க, நாங்களே வாங்கிட்டு அப்படியே போகிறோம். சரிடா, நந்தினியும் கூப்பிட்டு போகிறேன். கவனமாக கூப்பிட்டு போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போவோம். போயிட்டு கால் பண்ணு. சரிடா, கால் பண்ணுறேன். ஒழுங்கா சாப்பிடுங்க இருமைகளா ரெண்டு பேரும். இப்போ மட்டும்தான் மவனே, மத்தியானம் அங்கே தான் வருவோம், புரியுதா? ஏன்டா இப்படி இருக்கிய? கல்யாணம் முடிச்சு வச்சாச்சு, ரெண்டு பேர் இருக்காங்க அவங்கள நம்பி, அவங்க கூட உட்காந்து சாப்பிட வேண்டியதானே. எருமைகளா, அண்ணன் தங்கச்சி எல்லாரும் ஒரே போல இருங்க. என்ன வேற எப்படி இருப்பாவ? கல்யாணம் முடிச்சு வச்சப்புறமும் என் கூட தான் சாப்பிடுவாங்க. என்னடா வேலை? அதெல்லாம் மாற்ற முடியாது, இப்போ இல்லை எப்போவுமே மாற்ற முடியாது, யார் வந்தாலும் மாற்ற முடியாது. உங்களை திருத்தவே முடியாதுடா. நீங்கள் இப்படி இருந்தாலும் உன் தங்கச்சி அப்படி தானே இருப்பான். கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி தான் என் கூடயே இருந்தா, கல்யாணமும் பண்ணியாச்சு. இப்பவுமே என்னை விட்டு தூரம் நவளு தள்ளாம பேரு, எப்போ பார்த்தாலும் கூடயே நின்றுக்கிட்டு.
அப்படிதான் நிற்பேன்.
என்ன கவனமாக இருந்துக்கானா?
தனியாக போகிற சொல்லியாச்சு.
பிரியா பயப்படாத, போகிறது உன் அண்ணன் தான், புரியுதா? ஆனால் நீ பயப்படாத, மேடமோட ஹஸ்பண்டெல்லாம் இல்லை, புரியுதா?
அப்போ ஓகேண்ணா, பயம் இல்லை. அப்போ ஒரு காட்டு காட்டிட்டு வந்துடுறேன் வச்சு.
சொல்லிட்டல, செஞ்சிருவோம்.
டேய் ஏதாச்சும் வேண்டாம் வேலை பார்த்த மவனே, அவ்வளோதான்டா உனக்கு.
காண்டாவாதீங்கடா, விடுங்க.
மாமா வயிறு பசிக்கு வா வா கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. இப்போ கிளம்பி வந்தால் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க. வாங்க போவோம்.
சரிம்மா, நேரம் ஆகிட்டு கிளம்புங்க.
சரிம்மா. இம்மா எதுனா கால் பண்ணுங்க, எல்லாருக்கும் சேர்த்தான் சொல்லுவேன். எதுனா கால் பண்ணிடுங்க எனக்கு. என்ன அக்கா, உனக்கும் சேர்த்து தான், புரியுதா?
எல்லாத்துக்கும் சேர்த்தான்னு தான் சொன்னேன், நான் மட்டும் உனக்கு ஸ்பெஷலாடா?
ஆமாக்கா, இருக்குது ஒரு அக்கா தானே, நீ ஸ்பெஷல் தானே.
சரிடா சரி, போயிட்டு வாங்க.
மாமா போவோம் மாமா.
சரி வா போவோம்.
ஏத்தா போயிட்டு வரேன். ஏக்கா போயிட்டு வரேன். சாமி அக்கா பவி என்ன பிரியா எல்லோரும் போயிட்டு வரேன்.
சரிடி போயிட்டு வா. அங்கே போயிட்டு பழக்க தோசையில் ஓடி வந்தாதடிங்க.
சரிட்டா நான் வர மாட்டேன். மாமா கூடலாம் போகிறேன். மாமா அங்கெல்லாம் இருக்கும், எப்படி வருவேன்?
சரிம்மா போயிட்டு வா. ஏதாச்சும் அவன் சேட்டை பண்ணான்னு வச்சுக்கோ, எங்களுக்கு கால் பண்ணு, நாங்கள் ரெண்டு பேரும் வாரோம்.
சரிண்ணா.
நந்தினி கிளம்புவோமா?
போவோம் மாமா வாங்க.
உன் மொபைல் எடுத்திருக்கியா?
இல்லை மாமா, எதுக்கு? நீங்கள் தான் கூட இருக்கீங்களா? உங்கள் மொபைல் இருக்கலாம், வேற என்ன?
எப்போதும் கையில் வையின்னு தானே சொல்லியிருக்கேன். என் கூட வந்தாலும் போ, மொபைல் எடுத்துகிட்டு ஹேண்ட்பேக் எடுத்து போ.
சரி போமா.
எப்போதும் கையில் வச்சுக்கணும் சரியா? இனிமேல் எப்படி ஃபோன் எடுத்துகிட்டு வரல, பேக் எடுத்து வரலன்னு சொன்னேன்னா நான் அடிப்பேன் சரியா? ஏன்னா நான் இதை எத்தனை மட்டும் சொல்லியாச்சு மாட்டேன். எங்கே இருந்தாலும் எங்கே போனாலும் ஃபோன் கையில் வைன்னு.
சரி மாமா, உங்கள் கூட இருக்கிறனால நான் எதுவும் பெருசாக எடுத்துக்கல. சரி நான் இனிமேல் எடுத்து வச்சுக்கிறேன் கையில்.
சரி வா. ஏம்மா நாங்கள் போயிட்டு வரோம்மா. டேய் கவனம்டா. ஏக்கா பார்த்துக்கலாரே, போயிட்டு வரோம். சரி நந்தினி வா. வாடா வா. ஏன்டா இவ்வளோ நேரம்? பொண்ணு கிளம்புச்சுன்னா கிளம்பவே மாட்டக்கா, நான் என்ன செய்ய? அவள் சும்மாவே அங்கே தானடா இருப்பான். இப்போ இங்கே வான்னா வருவாளா? கிளம்பவே மாட்டான்.
என்ன பண்ணிங்களே இப்படி சொல்லியா?
நான் அப்போதே கால் பண்ணேன். அவன் என்ன சொன்னான், நான் எப்போவோ கிளம்பிட்டேன் மாமான்னு.
தானே மாமா இருக்கே, இதுக்கு தான் கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டே இருந்திருக்கு. இப்போ எந்திரிச்ச உடனே கிளம்பு கிளம்புங்க, எப்படிப்பா கிளம்ப முடியும் சொல்லுங்கள்? எப்போதும் காலையில் எழுப்புனா கூட எந்திக்கே எந்திக்காது. 10 மணி வரைக்கும் தூங்கிக்கிட்டு நீ காலையில் எந்திரிச்சு என்னையும் எழுப்பி விட்டுட்டு கிளம்பு கிளம்புன்னு சொல்லிகிட்டே இருக்கு. எப்படி கிளம்ப முடியும்?
சரிம்மா, வேலையை முடிச்சுட்டு கிளம்பி வர வேண்டியதானே.
அதை தப்பாக செஞ்சுட்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்காண்டாமா? கொடுத்து முடிச்சுட்டு தான் கிளம்பி வந்திருக்கு.
அவன் எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டான். எனக்கு சாப்பாடு தந்தாலும் கேளுங்க.
உங்களுக்கு சாப்பாடு தரலையா மாமா? சொல்லுங்கள்.
தரலையே, தந்தது காணாத.
மாமா சும்மா இருங்க மாமா. சாப்பிட சொன்னேன்ப்பா, சாப்பாடு வேண்டாம் நான் இங்கே வந்தால் சாப்பிடுன்னு சொல்லிட்டு.
மாமா நான் இங்கே இருக்கேன், எப்படி இருக்கீங்க? வாங்க மாமா.
எனக்கு என்ன குறைச்சல் தானே, நான் நல்லா இருக்கேன். உங்கள் அக்கா இருக்காளா?
அதான் மாமா நானும் கேட்கேன், எங்கள் அக்கா இருக்கல, அப்புறம் எப்படி நீங்கள் இருப்பீங்க? அதான் கேட்கேன், நல்லா இருக்கீங்களான்னு.
நந்தினி போச்சு, நான் ஒன்றும் சொல்லலப்பா.
ஒன்றும் சொல்லலையா? நீங்கள் சொல்லி கொடுக்காம அவன் எப்படி சொல்லுதான்?
உண்மையாகவே பேசுகிறேன் நந்தினி. உன் கூட தானே வரேன், உன்னை கூட்டிகிட்டு தானே வரேன். பிறகு நீ என்ன சொல்லி கொடுத்தாங்க?
என்னடி கொழுப்பு ஏறி போச்சு நாங்கள் இல்லைன்னு.
ரொம்ப தான் பெஸ்ட்டா. நான் இருந்தால் மாமா சந்தோஷமாக இருக்காதோ? இல்லை கேட்கேன்.
நீ இருந்தா எப்படி சந்தோஷமா இருக்கும்? நீ ஏன் டெய்லி போய் அத்தையை ஒரே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? அத்தை சொல்லிட்டே இருக்கு, இவ டெய்லி வந்து என்ன டார்ச்சர் பண்ணதா. நான் அப்புறம் மாமா கூட இருந்தா மாமா சும்மா விடுவியா?
எப்பா அத்தை இப்படியே சொல்லுது உங்கள்கிட்ட? சொல்லிச்சாக்கும் அத்தை சொல்லாதான்.
ஐயா உனக்கே சந்தேகம் வருது. அப்ப அத்தை சொல்லியிருக்காங்க நீ அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ற. மாமா நிலைமை என்ன ஆதோ? மாமா என்ன மாமா?
ஆமா தேனு, ரொம்ப கஷ்டம் தான் எனக்கு. அதான் சரி இன்னைக்காச்சும் உன் கூட கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டு போலான்னு வந்தேன். சும்மா சொல்லுதாமாவா? அத்தை என்னைக்கு சொல்லுவா உன்னை சொல்லு. அத்தை நீ இல்லைன்னா தான் என்கிட்ட கால் பண்ணி கேட்பா, எங்கே இருக்கா வர சொல்லுன்னு. இவ ஏதாச்சும் சொல்லிட்டு இருக்கா, நீ டென்ஷன் ஆகாத. வா ஐயா வா, சாப்பிடுவா. வார மாமா, வயிறு பிசுக்கி சாப்பாடு தானே தரவே மாட்டக்கா. வானாலும் வர மாட்டக்கா, கிளம்பி ஒழுங்காவே சாப்பாடு தர மாட்டக்கா மாமா. என்னடா சொல்ற? என்னடா சொல்ற? சாப்பாடு தர மாட்டக்காளா? சும்மா சொன்னேன் மாமா. அவள் எப்படி எனக்கு சாப்பாடு தராமல் இருப்பான்? அவள் நான் சாப்பிட்டா தான் அவளே சாப்பிடுவாள். அவள் கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து செய்வான், இப்போ செய்ய மாட்டாளாம். அதெல்லாம் நல்லா பார்த்துக்குவேன். நான் தான் தேனு கூட சாப்பிடுதான் சொன்னேன்ல நேற்று, அதான் சரி கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
மாமா அப்ப நம்ம ரெண்டு சாப்பிடுமா? வாங்க.
சாப்பிட வந்தேன்னு அதுக்காக தான் நான் சாப்பிடாம வந்திருக்கேன். வா நம்ம ரெண்டு சாப்பிடுவோம். அத்தை எங்க? இல்லையா வீட்டில்? அது எப்படியா வெளியே போவா? வீட்டில் தான் இருக்கா. அவள் ஏதோ பண்ணி செஞ்சிட்டு இருக்கா உங்களுக்கு. நீங்கள் வரும்போது அவள் வெளியே போவாளா? இல்லை நான் தான் விட்டுருவானா? காலையில் எழுந்திரிச்சு சமையல் பண்டம் எல்லாம் பண்ணிட்டு தாண்டா இருக்கா. நீங்கள் வருவீன்னு கிச்சனில் நின்றுட்டு இருக்கா.
மாமா வாங்க, நம்ம சாப்பிடுவோம் வாங்க.
சரி வாரேன் வாரேன்.
சரி எப்பா நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சு தரேன் வாங்க.
நீ போம்மா, போய் என் மருமனுக்கு மேலே சாப்பாடு கொடு போ. நேரம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நான் சாப்பிடுதேன் போ.
ஏக்கா நீ ஒன்றும் சாப்பாடு வச்சு கொடுக்காண்டா மாமாக்கு, நான் வச்சு கொடுக்கேன். மாமா நீங்கள் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். நான் உங்களுக்கு சாப்பாடு வச்சு தரேன்.
நான் வச்சு கொடுக்கண்டாமா, என் மாமாக்கு நான் தான் வச்சு கொடுப்பேன். போவோம் வேலையை பார்த்துட்டு.
மாமா நீங்கள் சொல்லுங்க, யார் வச்சு தரணும் உங்களுக்கு?
இது என்ன கேள்வி தானே? நீ தான் வச்சு தரணும். வா, நீ வச்சுதான் நான் சாப்பிடுதேன்.
என்ன மாமா எனக்கு தெரியாமல் பிளான் போட்டு கல்யாணம் பண்ண மாதிரி இப்போவும் எனக்கு தெரியாமலே பிளான் போட்டு நடத்துறீங்க அப்படி தானே?
நந்தினி பிளான்லாம் போடலை, உனக்கு கல்யாணம் பண்ணதுக்கும் பிளான் போடலை. சர்ப்ரைஸாக உனக்கு தெரியாமல் பண்ண, அவ்வளோதான் வித்தியாசம். இதைத்தான் நான் அன்றைக்கே சொல்லிட்டேன்னா இப்போ கண்டிப்பாக நான் பிளான் போடவே இல்லை. நான் தேன்ட்ட பேசவே இல்லை. பேசினா தான் உன் முன்னாடி தானே பேசியிருப்பேன்.
அம்மா நீங்கள் ஏன் முன்னாடி பேசியிருந்தா தான் எனக்கு தெரிஞ்சிருக்குமே நீங்கள் என்ன தான் கல்யாணம் பண்ண போகிறீங்கன்னு.
நந்தினி அதை விடு நந்தினி, உனக்கு சந்தோஷம் தானே விடு. சரி சாப்பிட வரி என்ன?
தான் உங்களுக்கு வச்சு தரதுக்கு ஆள் ரெடி பண்ணிட்டீங்களா? அப்புறம் என்ன, போவாங்க போய் சாப்பிடுங்க, நான் வாரேன்.
வா சாப்பிடுவோம் வா.
வேண்டாம் மாமா, நீங்கள் போய் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு கூப்பிடுங்க, நான் வந்து சாப்பிடுதேன். நான் அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டு முடிச்சோன்னே எனக்கு கூப்பிடுங்க சரிங்களா? சாப்பிட்டு வாங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
நான் சும்மா தான் உனக்கு கூப்பிட்டேன் சாப்பிட வைக்க. உன் கூட சாப்பிட வைக்கா நான் இங்கே வந்திருக்கேன். நீ சாப்பிடு இல்லை சாப்பிடாம இரு, எனக்கு என்ன? நான் தியானம் கூட சாப்பிட போகிறேன், நீ சாப்பிட வந்துடாத. அது சொல்லிக்கு தான் சொன்னேன்.
சூப்பர் மாமா, வாங்க.
சரி அப்பா நான் கிச்சனுக்கு போகிறேன் அம்மாட்ட.
சரிம்மா சரி.
அம்மா போதுமா உங்களுக்கு? இவ்வளோதான் சாப்பிடுவீங்களா?
போதும் தேனு, நான் அவ்வளோதான் சாப்பிடுவேன். அதுக்கு மேலே சாப்பிட்டா உங்கள் அக்கா திட்டுவா. ஏன்னா தொப்பை வச்சிருமா. இப்படியே இருக்கணுமா? இப்படி இருந்தால் தான் உங்கள் அக்காளுக்கு பிடிக்குமா? குண்டானா பிடிக்காதான். நிறைய சாப்பிட்டா குண்டாயிருவானா, அதுக்கு தான்.
அம்மா, அப்படியே சொன்னாக்கா நீங்கள் சாப்பிடுங்க மாமா, அவ பாட்டு சொல்லிட்டு இருப்பா.
சும்மா சொன்னேன் தேனு, அப்படிலாம் சொல்லலை, போதும் எனக்கு. சரி, மாமாக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா?
சொல்லுங்க மாமா, நான் செய்கிறேன். எப்படி சொல்லாதீங்க.
சரி, இந்த பிளேட் அப்படியே எடுத்துக்கொண்டு உங்கள் அக்காட்ட கொடுத்துட்டு வரியா? கிச்சனில் இருந்தே சாப்பிடுவா, அத்தைட்ட பேசிட்டு. இல்லைன்னு வச்சுக்கோ, பேசிட்டே இருப்பா. நான் சொல்லலை வரலன்ட்டு சாப்பிடாம உட்காந்துட்டு இருப்பா.
நம்ம கூட சாப்பிட வர வேண்டியதுதானே?
அப்படியெல்லாம் இல்லை, நான் அவங்க கூட சாப்பிடுதுன்னு சொன்னேன்னா அதனால் அங்கே அத்தைட்ட போய் பேசிகிட்டு இருக்கேன், சாப்பிடட்டும் அப்படின்ட்டு. நான் சாப்பிட்டா தான் சாப்பிடுவா. இங்கே வந்தாலும் சாப்பிட மாட்டா. நான் சாப்பிட்டு முடிச்ச பிறகு தான் சாப்பிடுவா.
எதுக்கு மாமா நீங்கள் எப்படி சொன்னீங்களா? நீங்கள் சாப்பிட்ட பிறகு தான் அவன் சாப்பிடணும். இல்லை நான் கல்யாணம் முடிஞ்சு அப்படி தான் சாப்பிடணுமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சிலவங்க கல்யாணம் முடிஞ்சால் சாப்பிட்ட பிறகு சாப்பிடுவாங்க, சிலவங்க வயிறு வச்சு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. அது அவங்கவுங்க விருப்பம் போல். உங்கள் அக்கா அப்படி கிடையாது. ஃபஸ்ட்லேயே கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் சாப்பிட்ட பிறகு தான் சாப்பிடுவா. இப்போ சாப்பிடுவாளா? சாப்பிட மாட்டா. நானாக கட்டாயப்படுத்தி என் கூட உட்காந்து சாப்பிட்டேன்னா தான் சாப்பிடுவா. இல்லைன்னா நான் சாப்பிட்டு முடிச்ச பிறகு தான் அவள் சாப்பிடுவா. அது அவளுக்கு ஒரு சந்தோஷம், நம்மளை சாப்பிட வச்சு திருப்தி.
அப்போ இப்போ கொண்டு கொடுத்தா தான் சாப்பிடுவாளா?
எப்போதும் அவள் தானே சாப்பாடு வச்சு தருவாள். நான் சாப்பிடும்போது பக்கத்துலேயே இருப்பாள். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடுன்னா சாப்பிடுவாள். இப்போ அங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க மேடம், பேசிகிட்டே இருப்பாங்க. நான் வந்து சாப்பிட சொல்லுவேன்னு நினைப்பாங்க. நான் அங்கே வந்து சொல்ல முடியாதுல்ல. அதான் நீ கொண்டு கொடு, நான் சொன்னேன்னு சாப்பிடுவா.
மாமா அக்காவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமா?
அவகிட்ட போய் இப்போ கேட்டு பாரு, மாமா பிடிக்குமான்னு. கேட்டதுக்கே அடிப்பா. நான் இல்லைன்னு வச்சுக்கோ, உங்கள் அக்கா இருக்கவே மாட்டா. இப்போ எதுக்காக அங்கே போய் இருக்கான்னு சொல்லு. நான் சொல்லிட்டு வந்தேன் தேனு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு. அதுக்காக அவள் அங்கே போய் உட்காந்துட்ருக்கா, பேசட்டும் அப்படின்னு. இல்லைன்னு வச்சுக்கோ, இந்நேரம் என்னை விட்டுட்டு அங்கே போயிருக்க மாட்டா.
நீங்கள் அக்காவை மாமா பொண்ணு தான் கல்யாணம் பண்ணீங்களா? இல்லைன்னா நீங்கள் அக்காவை விரும்புனீங்களா? இல்லைன்னா அத்தை சொன்னாங்களா மாமா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அக்காவை?
அம்மா சொல்லலை தானே. அம்மா யாரையாட்டும் பிடிச்சிருக்கா கல்யாணம் பண்ணி வைக்கன்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன் உங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு, அவளே கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொன்னேன். அம்மா சரின்னு சொன்னாங்க. உங்கள் அக்கா நான் இல்லைன்னு இருக்க மாட்டல, அப்புறம் எப்படி அவளை விட?
மாமா அக்காவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் என்ன மாமா?
அதான் சொன்னல, நான் இல்லைன்னா உங்கள் அக்கா இருந்துக்கிட மாட்டா, ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டா.
எங்கள் அப்பாட்ட எப்படி கேட்டீங்க எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு?
மாமாவே எனக்கு தான் கல்யாணம் பண்ணி தரணும் உங்கள் அக்காவை நினச்சிட்டு இருந்திருக்கு. இது எங்களுக்கு தெரியாதுல்ல. உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் வந்து கேட்டானுவேன். நான் அம்மாட்ட சொன்னேன், நந்தினியை கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. அதனால உங்கள் அண்ணனும் அம்மாவும் வந்து கேட்டாங்க. அதுக்கு மாமா சரின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன,
நீங்கள் நீங்கள் ஏன் அக்காட்ட சொல்லவே இல்லை நீங்கள் தான் அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு? எங்களுக்கும் அப்பா யாருன்னே சொல்லலை. அக்காவுக்கு கல்யாணம் மட்டும் தான் சொல்லிச்சு, மாப்பிள்ளை யாருன்னே சொல்லலை. உங்களுக்கும் கல்யாணம் சொல்லிச்சு. ஆனால் உங்களுக்கு வேற பொண்ணுன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் நீங்கள் தான் அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. எவ்வளோ சர்ப்ரைஸாக இருந்துச்சு.
உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லிடுவீங்களாம்மா உங்கள் அக்காட்ட நான் தான் மாப்பிள்ளன்னு. அப்புறம் உங்கள் அக்காவுக்கு எப்படி இருக்கும்? அவள் நார்மலாக இருப்பாளாம். அவட்ட இத்தனை வருஷமாக நான் சொல்லவே இல்லை லவ் பண்ணுறேன்னு. அதுக்கு தான் சரி சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்ட்டு தான் உங்கள் அக்காட்ட சொல்லாமல் உங்களுக்கும் சொல்லாமல் கல்யாணம் ஏற்பாடு நடந்துச்சு.
ஆமாம், நீங்கள் தான் மாப்பிள்ளைன்னு எங்களுக்கே தெரியல. எவ்வளோ ஷாக்காக இருந்துச்சு தெரியுமா?
ஷாக் ஆகிட்டீங்களா எல்லாரும்?
அப்புறம் மாமா உங்கள்கிட்ட சண்டை பிள்ளையாக்கா ஏன் சொல்லலன்னு?
உங்கள் அக்கா என்கிட்ட சண்டை போடாமல் இருப்பாளா? சண்டை போட்டா நான் சொல்லி புரிய வச்சாச்சு.
ஆனால் அக்கா அவங்கள பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டுருப்பாங்களாம் நீங்கள் தான் கல்யாணம் பண்ண போறீங்கன்னு.
பார்த்தல தேனு அவளுக்கு ரொம்ப ஷாக் ஆகிட்டு நான் தான்ட்டு. அது இன்னொன்று என்னன்னா நான் சொல்லவே இல்லைல்ல அவளுக்கு நான் தான் மாப்பிள்ளன்னு, நான் தான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு. அந்த கோவத்தில் தான் போய் உட்காந்துக்கிட்டா. அப்புறம் பேசினோடனே வந்துட்டு என்ன விட்டுட்டு இருக்க மாட்டா உங்க அக்கா. அதான் வந்துட்டல, அவளுக்கு சொல்ல முடியாத சந்தோஷம். சரி இதையே பேசுனது போதும், வா ஏதாச்சும் டைம் பாஸ் பண்ணுவோமா? கேம் விளாடுமா?
கேம் விளையாடுமா? என்ன மாமா விளையாட சொல்லுங்க.
உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு, ஏதாச்சும் சொல்லு, அதே பண்ணுவோம்.
கேரம் விளையாடுமா இல்லை செஸ் விளையாடுமா?
செஸ்ஸுனா 2 பேரும் ஓகே தான், கேரமுக்கு 4 பேர் வேணும்ல. சரி அப்போ ஒன்று பண்ணுவோமா? உங்கள் அண்ணன் 2 பேரும் வரேன்ட்டு இருக்கானோ மத்தியானம். ஒன்று வந்த உடனே கேரம் விளாடுவோமா? மகேஷ் வர சொல்லுவோம், கூட்டு வர சொல்லுவோம். ம்
அப்போ இப்போ செல்லில் விளையாடுவோம் மாமா. கேம் ஏதாச்சும் இந்த பபுள்ஸ் அடிக்கிறது ஏதாச்சும் வரீங்களா? நான் வின் பண்ணாலும் நீங்கள் எனக்கு கிஃப்ட் வாங்கி தரணும், சரிங்களா?
சரி நீ ஜெயிச்சா நான் கிஃப்ட் வாங்கி தரேன், நான் ஜெயிச்சா நீ என்ன பண்ணுவேன்?
இதுதான் முன்னாடி எங்கள் அக்காவை தந்தாச்சுல மாமா.
ஏன்னு நீ நல்லா பேசுறிய எப்படி உங்கள் அக்களை மாதிரியே? இவ்வளோ நாள் பேச மாட்டீங்க அக்களை தங்கச்சி என்கிட்ட, இப்போ அவள் பேசணுன்னா நீனும் பேசுறியா?
மாமா இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் அத்தை பையன், அதனால நாங்கள் பேச முடியாதுல, பயம் இருந்தது திட்டுவீங்கன்ட்டு. இதுக்கு முன்னாடி இப்படி தானே பேச மாட்டீங்களா மாமா நீங்கள்? இப்போ அப்படி இல்லைல்ல, நீங்கள் இப்போ எங்கள் மாமா இல்ல, எங்கள் அக்கா மாப்பிள்ளை, அதனால் நாங்கள் என்னன்னாலும் பேசலாம்ல. நீங்கள் இப்படி சிரித்து பேசவே மாட்டீங்களா மாமா?
நான் எப்போ உன் கூட பேச மாட்டேன்னு சொன்னேன், நீ தான் பேச மாட்டேங்க. நீ ஜாலியாக பேச வேண்டியதானே மகேஷ் மாதிரி.
இல்லை மாமா, அக்கா எப்போதும் உங்களை பற்றி சொல்லும் போதெல்லாம் மாமா உம்முன்னு தான் இருக்கும், கோவப்படும், ரொம்ப சிரித்து பேசவே பேசாது அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லிட்டே இருப்பாளா. அதான் ஒருவேளை அக்காட்டே நீங்கள் கோவப்படுவீங்களா, நாங்களும் பேசினா கோவப்படுவீங்கன்னு நினச்சி நானும் பேசாமல் இருந்தேன்.
நீ வீட்டுக்கு வந்திருக்கணும், அப்போ தெரிஞ்சிருக்கும் நான் எப்படி பேசுறேன்ட்டு. உங்கள் அக்கா சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நீ பயந்து போயிருந்திருக்க. உங்கள் அக்காட்ட மட்டும் தான் நான் அப்படி பேசினேன், வேறு யார்ட்டையும் நான் அப்படி பேச மாட்டேன். நீ வீட்டுக்கு வந்து கேட்டு பாரு, அம்மாட்ட கேட்டு பாரு, பிரியாட்ட கேட்டு பாரு. மகேஷ் சொல்லையா? மகேஷ்ட நான் ஃப்ரீயாக தானே பேசுகிறேன்.
மகேஷ் சொல்லுவான் பாலாண்ணாவும் நீங்களும் நல்லா பேசுவீங்கன்ட்டு. ஆனால் அக்கா சொல்லுவாளாம், அதான் அப்போ எங்ககிட்ட நீங்கள் கோவப்படுவீங்கன்னு நினச்சி பயந்த மாமா.
சரி பயப்படாமல் பேசுனேன்னா உங்கள் அக்காவே இப்போ பயப்பட மாட்டக்கா கல்யாணம் முடிஞ்ச உடனே. உனக்கு எதுவும் பேசணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட பேசு, சரியா? உனக்கு எது கேட்கணும்னு தோணுச்சுனாலும் என்கிட்ட கேளு, பயப்படாத மாமாட்ட பேச.
சரி மாமா, கேட்கேன் பேசுதேன். சரி நம்ம விளையாடுவோமா? வரீங்களா ரூமுக்கு?
சரி, நான் ரூமுக்கு போகிறேன். நீ இதை உங்கள் அக்காட்ட கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறியா? அப்படி இல்லைன்னா உங்கள் அக்காவை வர சொல்லு.
சரி மாமா, நான் அக்காட்ட கொண்டு கொடுத்துட்டு வரேன்.